வணக்கம். Thulaam ராசிக்கான March 2024 மாத ராசிபலன். Thulaam ராசியில் பிறந்தவர்களுக்கு March மாதம் சாதகமாக அமையும் வாய்ப்பு அதிகம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வெற்றி உங்கள் கால்களை முத்தமிட தயாராக இருக்கும். உங்கள் முயற்சிகளை அதிகப்படுத்த வேண்டும். உங்களின் பணித்திறன் மற்றவர்களை விட உங்களை முந்தைய வைக்கும். இந்த மாதம் நல்ல கார் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே ஒரு காரை முன்பதிவு செய்திருந்தால் இந்த மாதத்தில் அந்த காரை பெறலாம். இது தவிர நீங்கள் ஒரு நல்ல சொத்து வாங்குவதில் வெற்றி பெறலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் காதல் அதிகரிக்கும், ஆனால் காதல் உறவில் பதற்றம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த நேரம் நிதி ரீதியாக சாதகமாக இருக்கும். சில செலவுகள் இருக்கும், ஆனால் வருமானமும் நன்றாக இருக்கும். மாணவர்கள் சவால்களை சந்திக்க நேரிடலாம். வெளியூர் பயணம் செய்வதில் சில தடைகள் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுக்கிரனும் செவ்வாயும் உங்களின் 10ஆம் வீட்டை முழுமையாக பார்ப்பார்கள். ராகு பகவான் மாதம் முழுவதும் உங்கள் 6ஆம் வீட்டில் இருப்பார். இதன் மூலம் உழைக்கும் மக்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். உங்களின் தனித்திறமையால் உங்களின் பணித்துறையில் அறியப்படுவீர்கள். மற்றவர்களுக்கு எந்த வேலை கடினமாகத் தோன்றினாலும் அதை எளிதாகச் செய்து மக்களின் பாராட்டுக்கு உரியவராக மாறுவீர்கள். வியாபாரம் செய்யும் நபர்களைப் பற்றி நாம் பேசினால், குரு பகவான் மாதம் முழுவதும் 7வது வீட்டில் இருப்பார் மற்றும் உங்கள் முதல், 3வது மற்றும் 11ஆம் வீட்டை பார்ப்பார். இதன் காரணமாக உங்கள் வணிகம் விரிவடையும். இந்த மாதம் புதிய தொழில் தொடங்கலாம். அதில் நல்ல வெற்றியைப் பெறுவீர்கள். 4ஆம் வீட்டில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் 5ஆம் வீட்டில் சூரியன், சனி, புதன் செல்வதால் உங்களின் அறிவுத்திறன் நன்றாக வளரும். உங்கள் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் செறிவு தொந்தரவு இருக்கலாம். கிரகங்களின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகும். 4ஆம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் தாக்கம் இருப்பதால் வீட்டிற்கு புதிய வாகனம் வரலாம் அல்லது புதிய சொத்து வாங்கலாம். இது குடும்பத்தில் மகிழ்ச்சியைத் தரும். அத்தகைய சூழ்நிலையில் வீட்டில் சில செயல்பாடுகள் இருக்கலாம். இதன் காரணமாக குடும்பத்தில் உள்ளவர்களின் நடமாட்டம் இருக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் பரஸ்பர அன்புடன் ஒன்றாக வாழ்வார்கள். சூரியன், புதன் மற்றும் சனியின் தாக்கத்தால் உங்கள் காதலியின் மனதை காயம் படுத்தும்படி கசப்பான விஷயங்களை சொல்வீர்கள். இது உங்கள் காதல் வாழ்க்கையில் பதற்றத்தை அதிகரிக்கும். குரு பகவான் மாதம் முழுவதும் உங்கள் 7வது வீட்டில் பெயர்ச்சித்து உங்களுக்கு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் தருவார். உங்கள் மனைவியின் ஆதரவையும் பெறுவீர்கள். நீங்கள் இன்னும் திருமணமாகாதவராக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்பை பெறலாம் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் யாரோ வரக்கூடும். 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் உங்கள் 11ஆம் வீட்டையும், 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி, சூரியன் மற்றும் புதன் உங்கள் 11ஆம் வீட்டையும் பார்ப்பார்கள். இதன் மூலம் ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள் மூலம் பணம் பெறலாம்.
பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல நிதி ஆதாயத்தையும் பெறலாம். இருப்பினும் நிபுணர்களின் ஆலோசனையை பெற்ற பின்னரே தொடர்வது நல்லது. 4ஆம், 5ஆம் மற்றும் 6ஆம் வீடுகளில் கிரகங்களின் சிறப்பு செல்வாக்கு காரணமாக வாயு, அமிலத்தன்மை, அஜீரணம் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளால் நீங்கள் சிரமப்படுவீர்கள். கண் வலி பிரச்சனை சிலரை தொந்தரவு செய்யலாம். மது போன்ற போதைப் பொருட்களை உட்கொள்வதை நிறுத்துங்கள் அல்லது குறைக்கலாம், ஏனெனில் அதன் தாக்கம் உங்கள் கல்லீரலில் குறிப்பாகத் தெரியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Viruchigam ராசிக்கான March 2024 மாத ராசிபலன். மார்ச் மாதம் உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்கும். உங்களின் தைரியமும் துணிச்சலும் அதிகரித்து வியாபாரத்தில் நல்ல அனுபவத்தையும் பெறுவீர்கள். உங்கள் நண்பர்களுடனும் அதிக நேரம் செலவிடுவீர்கள். அவர்களுடன் உல்லாசமாக நேரத்தை செலவிடுவீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் தடைகள் குறையும் மற்றும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இதன் மூலம் உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகளும் முடிந்து உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். கண்டிப்பாக செலவுகள் சற்று அதிகரிக்கும், ஆனால் வருமானம் நன்றாக இருப்பதால் கவலைப்படத் தேவையில்லை. நீங்கள் வெளிநாடு செல்ல விரும்பினால் மாதத்தின் இரண்டாம் பாதி அதற்கு சாதகமாக இருக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் சில ஏற்ற தாழ்வுகளைக் காணலாம். உங்கள் தொழிலில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்த உங்கள் வேலையின் வேகத்தை அதிகரிக்க வேண்டும். மாதத் தொடக்கத்தில் 10ஆம் வீட்டில் சூரியன், சனி, புதன் ஆகிய கிரகங்களின் தாக்கமும் 6ஆம் வீட்டில் குருவின் ஆதிக்கமும் இருக்கும். சோம்பேறித்தனத்தை கைவிட்டு வேலையில் முழு கவனம் செலுத்துங்கள். அப்போதுதான் உங்கள் பணித்துறையில் நல்ல வெற்றியை பெற முடியும். வியாபாரத்தில் நல்ல லாபத்தையும் காண்பீர்கள். வியாபாரம் தொடர்பான சிறு பயணங்களும் இந்த மாதம் நடைபெறலாம். நீங்கள் சில புதிய நபர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்துவீர்கள் மற்றும் நீங்கள் தொழில் ரீதியாக பலன்களை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் புத்தி கூர்மையாக இருக்கும். எதையும் மிக எளிதாக புரிந்து கொள்வீர்கள். உங்களின் அறிவுத்திறன் வளரும். பாடங்களில் உங்கள் பிடிப்பு வலுவடையும். மாதத்தின் பிற்பாதியில் 5ஆம் வீட்டில் ராகுவுடன் சுக்கிரனும் புதனும் இருப்பதால் ஒன்றுக்கு மேற்பட்ட பாடங்களை படிக்க விரும்புவீர்கள். ஆனால் மன உளைச்சல் அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்தாலும் உங்களால் முடியும். உங்கள் கடின உழைப்பில் கவனம் செலுத்துங்கள். 4ஆம் வீட்டில் சூரியன், சனி, புதன் பெயர்ச்சிப்பதால் குடும்ப வாழ்க்கையில் சில குழப்பங்கள் வரலாம். உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பதற்றம் அதிகரிக்கலாம். தாயின் உடல்நிலை மோசமடையக்கூடும். எனவே அவரது ஆரோக்கியத்தை சமமாக கவனித்துக் கொள்ளுங்கள். 5ஆம் வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் உங்கள் காதல் உறவுகளில் யாரைப் பற்றியும் கவலைப்படாமல் இருப்பீர்கள். உங்கள் காதலியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க எல்லாவற்றையும் செய்வீர்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இடையே உள்ள தூரம் குறையும். நீங்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருப்பீர்கள்.
உங்கள் அன்பையும் உங்கள் உறவின் முக்கியத்துவத்தையும் இருவரும் புரிந்து கொள்வீர்கள். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். சில நேரம் ஈகோ மோதல்கள் ஏற்பட்டாலும் உங்கள் உறவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வீர்கள். எனவே உறவை சீராக்க முயற்சி செய்வீர்கள். உங்கள் மனைவியுடன் உங்கள் இணக்கம் சாதகமாக மாறும். கேது பகவான் உங்கள் 11ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் மற்றும் உங்கள் 3ஆம் வீட்டில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் பெயர்ச்சிப்பதால் உங்கள் பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆதாரங்களில் இருந்து பணம் பெறலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பணம் பெறலாம். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வளரும். இதன் காரணமாக நீங்கள் லேசான நோய்களின் பிடியில் இருந்து வெளியே வருவீர்கள். எந்த நோயும் உங்களை தொந்தரவு செய்யாது. ஆனால் நெஞ்சு வலி அல்லது விரைப்பு போன்ற பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யலாம். 5ஆம் வீட்டில் ராகு இருப்பதாலும் மற்றும் சூரியன் புதனும் இருப்பதால் வயிறு உபாதைகள் அதிகமாகும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான March 2024 மாத ராசிபலன். இந்த மாதம் உங்களுக்கு மிதமான பலனைத் தரும். இந்த காலகட்டத்தில் குறுகிய பயணங்கள் சாத்தியமாகும். இந்த பயணங்கள் சற்று சிரமமாக இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு நன்மைகளை அளிக்கும். உங்கள் சகோதரர்கள், சகோதரிகள், உறவினர்கள், அயலவர்கள் அல்லது நண்பர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். அவர்களுடன் பேசி உங்கள் பழைய நினைவுகளை புதுப்பிப்பீர்கள். மனதில் இருந்த பிரச்சனைகளை நீக்கி வெற்றி பெறுவீர்கள். மன உளைச்சல் குறைந்து ஆரோக்கியம் மேம்படும். பணத்தை சேமிப்பதிலும் வெற்றி பெறலாம். நீங்கள் வேலையில் தீவிர பிஸியாக இருக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் குடும்ப வாழ்க்கையிலிருந்து சிறிது தூரத்தை பராமரிக்க வேண்டியிருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் இதைப் பற்றி புகார் செய்தால் அவர்களுடன் நல்ல இணக்கத்தை பராமரிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும் அதே வேளையில் தனிப்பட்ட வாழ்க்கையில் பதற்றம் அதிகமாக இருந்தாலும் சூழ்நிலைகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். மாதத் தொடக்கத்தில் சனி, சூரியன், புதன் மூன்றாம் இடத்தில் பெயர்ச்சிப்பதும் ஆறாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் செவ்வாயுடன் இரண்டாம் வீட்டில் அமர்வதும் மாதத் தொடக்கத்தில் இருக்கும். உங்கள் சக ஊழியர்களுடனான உங்கள் நடத்தை மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுடன் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டால் அவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படலாம் மற்றும் பணியிடத்தில் உங்களுக்கு பிரச்சனையாக மாறும். உங்கள் வேலையில் குறைந்த ஈடுபாடும் ஏற்படும். நீங்கள் ஏதேனும் வியாபாரம் செய்தால் மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். கடினமான சவால்கள் இருந்த போதிலும் நீங்கள் சில அபாயங்களையும் எடுத்துக்கொண்டு உங்கள் வணிகத்தை புதிய திசையில் விரிவுபடுத்த முயற்சிப்பீர்கள். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு சாதகமாக இருக்கும்.
குரு பகவான் மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் உள்ளுணர்வு அறிவை அதிகரிக்கும். உங்களுக்கு நிறைய தெரியும் என்று நீங்கள் உணர்வீர்கள். புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலமும் அவற்றை படித்து புரிந்து கொள்வதன் மூலமும் மட்டுமே நீங்கள் தகவல்களைப் பெறலாம் மற்றும் உங்கள் அறிவை விரிவுபடுத்தலாம். எனவே எனக்கு எல்லாம் தெரியும் என்ற போக்கைத் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். எனவே உங்கள் குடும்பத்திற்கு குறைந்த நேரத்தையே கொடுக்க முடியும். உங்களின் இந்த அலட்சியமும் குடும்ப உறுப்பினர்களை சிக்கலில் தள்ளும். நீங்கள் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று அவர்கள் நினைப்பார்கள். இருப்பினும் நீங்கள் நேரம் ஒதுக்கி அவர்களுடன் உட்கார்ந்து பேசி விஷயத்தை கையாள வேண்டும். குரு பகவான் மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் அன்பை அதிகரிக்கும். உங்கள் காதல் சரியான திசையில் செல்ல வாய்ப்பளிக்கும் மற்றும் உங்கள் நம்பிக்கைகளுடன் முன்னேறுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சுக்கிரனுடன் செவ்வாயின் செல்வாக்கு மாத தொடக்கத்தில் உங்களை மிகவும் ரொமான்டிக் ஆக்கும். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் மாதத் தொடக்கத்தில் உங்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் சிறிது டென்ஷன் இருக்கும். ஆனால் அந்த சவால்களை உங்களால் சமாளிக்க முடியும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு இந்த சிக்கலில் இருந்து உங்களுக்கு உதவும் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்களால் நீங்கள் நேசிக்கப்படுவீர்கள். மாத தொடக்கத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் உங்களின் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் செல்வம் சேர்வதற்கு உதவியாக இருக்கும். சொத்து வாங்க முதலீடு செய்யலாம். இது உங்களுக்கு லாபகரமான ஒப்பந்தமாக இருக்கும். நான்காம் வீட்டில் ராகுவும் 10ஆம் வீட்டில் கேதுவும் இருப்பதால் எந்த ஒரு சொத்தில் முதலீடு செய்யும் முன் அதன் சட்ட அம்சங்களைக் கவனியுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆற்றல் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் தைரியம் அதிகரிக்கும். சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பீர்கள். மனதளவிலும் உடலளவிலும் ஆரோக்கியமாக இருப்பார். தோல்வலி அல்லது கண் பிரச்சினைகள் அல்லது பல்வலி உங்களை தொந்தரவு செய்யலாம். ஆனால் அதைப் பற்றி கவலைப்பட ஒன்றுமில்லை. இவையும் காலப்போக்கில் போய்விடும். நன்றி. வாழ்க வளமுடன்.